சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியில வந்து விழப்போகுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடிகிறதா? அப்படி சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியில விழுந்தால் என்ன சேதம் ஏற்படும்? அது எவ்வளவு வேகத்தில் வந்து விழும்? அதோட சேதம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் ஒரு நிமிடம் உங்கள் இதயமே நின்றுவிடும். வாருங்கள், இந்த காணொலியில் நாம் அதை பற்றி பார்க்கலாம். இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் ரஷ்யா, அமெரிக்கா, கனடா, ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்து இதனை வடிவமைத்தனர். எப்படி இந்த விண்வெளி நிலையத்தை அண்டத்தில் நிலைநிறுத்தினார்கள் என்றால், சிறு சிறு பொருட்களாக கொண்டு சென்று சேர்த்து இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நிலைநிறுத்தினர். இந்த விண்வெளி நிலையத்தின் பயன்பாடுகள் என்று பார்த்தால் பதினைந்து ஆண்டுகள் மட்டுமே. ஆனால் நாம் அதனை அதையும் தாண்டி பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதனால் விண்வெளி மையத்தில் பயன்படுத்தியிருக்கும் பொருட்கள், உபகரணங்களின் தரத்தில் வலிமை குறைந்துள்ளதாகவும் அந்த பொருளில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டிருக்கிறது. நாசா தரப்பிலிருந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், பெரும் பேராபத்து ஏற்படுவதற்குள் இதனை சரி செய்ய வேலையில் இறங்க வேண்டும் எனவும், விண்வெளி நிலையத்தின் அனைத்து பாகங்களையும் செயலிழக்க செய்து சூரியனின் சுற்றுவட்ட பாதையிலிருந்து அப்புறப்படுத்தும் பணியில் இறங்க வேண்டும் என்றும் சொல்கின்றனர். சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியில் விழுந்தால் என்ன ஆபத்து ஏற்படும்? சர்வதேச விண்வெளி நிலையம் நூத்தி பத்து மீட்டர் நீளம் கொண்டது மற்றும் நானூறு டன் எடை கொண்டது. பூமியில் இருந்து நானூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. மணிக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு மைல் வேகத்தில் சுற்றி கொண்டுள்ளது. ஒரு நாளைக்கு பதினாறு முறை பூமியை சுற்றி வருகிறது. இப்படி ஒரு பொருள் அதே வேகத்தில் பூமியில் வந்து விழுந்தால் எப்படி இருக்கும்? ஒரு சிறு விண்கல் பூமியை தாக்கினால் எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமோ அதை சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியில் விழுந்தால் நிச்சயம் அதே பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே அதனை அப்புறப்படுத்தும் பணியில் நாசா இறங்கியுள்ளது.